இந்த ஐயாயிரம்ன்றது வந்து ரொம்பவும் சந்தோஷமா இருந்ததுப்பா. ஏன்னா போனஸ் மாதிரி இருக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்வேன்.
ரொம்ப சந்தோஷங்க சார்.
ஐயாயிரம் ரூபாய் எடுத்து எடுத்ததுமே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு அழையும் வந்தது அந்த நேரத்தில்.
இந்த அஞ்சாயிரம் அதிசயமா இருக்குது. எந்த ஆட்சியிலேயே இது மாதிரி திடீர்னு ஒரு அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
இப்போ ஆண்களுக்கு கொடுத்தா அவங்க வந்து குவார்டர் கடையில் போய் நிற்பாங்க. பெண்களுக்கு கொடுத்தா வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், சமைக்கணும், என்ன பார்த்து சமைக்கணும், அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வாங்கி கொடுப்பாங்க பெண்கள்.
ஆயிரம் ரூபாவே வரல, அப்படியே அஞ்சாயிரம் ரூபாய் வரும்.
கஷ்டமா இருக்குது, ரொம்ப மன கஷ்டமா இருக்குது. எல்லாரும் வாங்குறாங்க, நம்ம வாங்கலையேன்னுட்டு.
பணம் இருக்கவங்களுக்கு தான் வருது, இல்லாதவங்களுக்கு எப்படி வரும்?
அவர் இந்த எலெக்ஷன்ல அவர் மட்டும்தான் வரணும்.
நிஜமா தான் சொல்றேன், இவர் தான் வரணும். என்னை பொறுத்த வரைக்கும் தொடரட்டும் மீண்டும் ஸ்டாலின் ஆட்சியே. இதுக்கு நாங்க எல்லாருமே ஒத்துழைப்போம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் இல்லாம அடுத்த ரெண்டு மாசம் மார்ச் ஏப்ரலுக்கான உரிமை தொகை தவணைகளை சேர்த்து மூணாயிரம் ரூபாயும் கூடுதலா கோடைக்கால செலவுகளை கருத்தில் கொண்டு மேலும் ரெண்டாயிரம் ரூபாய் சிறப்பு தொகையும் சேர்த்து இந்த பிப்ரவரி மாசம் ஐயாயிரம் ரூபாயை சிறப்பு magalir urimai thogai ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பெண்களுக்கு வழங்க உத்தரவிட்டிருக்கிறேன்.
இன்றைக்கு magalir urimai thogai இந்த மாதம் வர வைக்க வேண்டிய ஆயிரத்தோடு சேர்த்து கூடுதலாக நான்காயிரம், அதாவது மார்ச் ஏப்ரல், அது போக இந்த கோடை பணம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இன்றைக்கு magalir urimai thogai பெறும் பெண்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இது ஒரு இன்ப அதிர்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது. மக்கள் இதை எப்படி பார்க்கிறார்கள்? இன்றைக்கு வங்கி கணக்கில் அரசு கொடுத்திருக்கக்கூடிய ஐந்தாயிரம் ரூபாய் இந்த பணம் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்க போகிறது? magalir urimai thogai கிடைக்காத, அரசுக்கு எழுதி கொடுத்தும் கிடைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய பெண்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதையும் நாம் இன்றைக்கு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். இப்போ வந்து மகளிருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் காலைல விடிஞ்ச உடனே ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு போட்டாங்க இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுப்பா காலையில பார்க்கும்போது, நியூஸை பார்க்கும் பொழுது. ஐயா ஆமா கண்டிப்பா
ரொம்ப வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கு செலவுக்கு எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா பார்க்குறோம்.
நாங்கள் ஏடிஎம்ல போய் ஐயாயிரம் ரூபாய் எடுத்து எடுத்ததுமே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு அழையும் வந்தது அந்த நேரத்தில். அவருக்கு மூணு வருஷம் ஆகுது காலு கை விழுந்து ஆட்டோ தான் ஓட்டுறாங்க. சிட்டி சென்டர் ஐம்பது ஐம்பது வயசு தான்.
சந்தோஷம்.
ஆனால் இது எங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் இந்த டைமுக்கு.
ஆயிரம் ரூபாவே வரல, அப்படியே அஞ்சாயிரம் ரூபாய் வரும்.
சரி.
எல்லாருக்கும் அஞ்சாயிரம் ரூபாய் போட்டான்னு வந்துச்சு, எனக்கு வரல. பணம் இருக்கவங்களுக்கு தான் வருது, இல்லாதவங்களுக்கு எப்படி வரும்?
கஷ்டமா இருக்குது, ரொம்ப மன கஷ்டமா இருக்குது. எல்லாரும் வாங்குறாங்க, நம்ம வாங்கலையேன்னுட்டு. எல்லாரும் வாங்குறாங்க, எங்களுக்கு மட்டும் இல்லைப்பா. நாங்களாம் எல்லாருக்கும் கொடுக்காத கேட்குறோம், எல்லாருக்கும் கொடுக்கறது தானேப்பா கேட்குறோம்.
magalir urimai thogai வந்து மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. இந்த நாலு அஞ்சு மாதத்துக்கு சேர்த்து போட்டதுனால ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
ம்
அவரை வந்து பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம பாராட்டுறதுக்கு அவர் நேராக பார்க்க முடியாது, பாராட்ட முடியாது.
ம்
ஆனால் நல்ல ஒரு திட்டம் இது. மேற்கொண்டு அவர் உயர்த்தி கொடுத்தாருன்னா நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும், நல்ல ஒரு ஏற்பாடு நல்லா இருக்கும்.
இந்த அஞ்சாயிரம் அதிசயமா இருக்குது. எந்த ஆட்சியிலேயே இது மாதிரி திடீர்னு ஒரு அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ம் ம்
இது யார் போட்டது, என்ன போட்டது அப்படின்னு மக்கள் ரொம்ப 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 சிந்திச்சு ஆச்சரியப்படுறாங்க. இந்த அஞ்சாயிரம் ரூபாய் ஸ்டாலினா போட்டாரு, இந்த திமுக ஆட்சியா போட்டது, இந்த ஸ்டாலின் ஆட்சி இப்படியெல்லாம் ஒன்று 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 படிப்படியா உயர்த்தின்னு வராங்களே.
ம் ம் அஞ்சாயிரம் எவ்வளவு பெரிய தொகையா நீங்க பாக்குறீங்க? பாக்குறீங்க
கண்டிப்பா பெரிய தொகை தான். அஞ்சாயிரம்ன்றது எங்க மாதிரி ஆளுங்களுக்கு அது பெரிய தொகை தான். இருக்கிறவங்களுக்கு எப்படியோ தெரியாது, எங்க மாதிரி இல்லாதப்பட்டவங்களுக்கு அது பெரிய தொகை.
ம்
பெரிய தொகையாக தான் பார்க்குறோம், கொஞ்சம் இதுவாக தான் பார்க்குறோம்.
ம்
எல்லாத்துக்கும் செலவுக்கு எல்லாமே இந்த இதுவாகிடும்ல, அதுக்கு தான் பார்க்குறோம்.
மாசம் ஆயிரம் ரூபாய் வர்றது வந்து எங்களுக்கு ஒரு லோன் கட்டுறதுக்கோ ஏதோ ஒரு யூஸ் ஆகுது எங்களுக்கு. அந்த ஆயிரம் ரூபான்றது நாங்கள் சும்மா சொல்லலை, எதுக்கு எல்லாத்துக்குமான ஒரு இதுவாக வருது.
ம் ம்
இப்போ இதுக்கப்புறமா இந்த ஐயாயிரம்ன்றது வந்து ரொம்பவும் சந்தோஷமா இருந்ததுப்பா எங்களுக்கு. அது நிஜமாதான், ஏன்னா போனஸ் மாதிரி இருக்கு, எங்களுக்கு கொடுத்த போனஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ம் நீங்க எதிர்பார்த்தீங்களா முதல்ல இன்னைக்கு?
நினைச்சு பார்க்காத ஒரு, அதாவது திடீர்னு மழை வர மாதிரி அது ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாக நாங்கள் பார்க்கல பார்க்கல எதிர்பார்க்காதது இது.
ம் ம்
பயங்கர ஃபீலா ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம் ம்
அஞ்சாயிரம்ன்றது ஒரு நாளைக்கு கிடைக்குதுல்லப்பா நம்மளுக்கு, போனஸ் தானே அது.
ம்
அதனால ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு மனசுக்கு.
ம் ம்
நிஜமா தான் சொல்றேன், இவர் தான் வரணும் என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்லை, கிடையாது, எதிர்பார்க்கல. இந்த இதில் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு அவங்கவுங்க வங்கியில் மெசேஜ் வந்தோடனே மகிழ்ச்சி தான் வந்தாக்கண்டி, ரொம்ப சந்தோஷம் வந்தாக்கண்டி, ரொம்ப பெருமைக்கூடிய விஷயம் இது. ஆமாம், நல்ல விஷயம்.
ஏன் வரல?
ஏன் வரலன்னா அவங்கள தான் கேட்கணும், எனக்கு தான் தெரியும். ஐடி கார்டு கொடுத்தோம், இன்னும் அந்த ஃபார்ம் ஒன்று கொடுத்தாங்க, ஃபில்லப் பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. அது என்ன எல்லா டீட்டெயிலும் ஃபில்லப் பண்ணி கொடுத்தோம், இருந்தாலும் வரல.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட்ல ஒரு வாட்டி எழுதி கொடுத்தேன், வரல.
யார்கிட்ட? வீட்டாண்ட வந்தாங்களா?
ஆமா, வீட்டாண்ட வந்தவங்ககிட்ட எழுதி கொடுத்தேன். ரெண்டாவது ஒரு வாட்டி எழுதி கொடுத்தேன், வரல. இன்னைக்கு மூணாவது வாட்டி எழுதி கொடுத்துருக்குறேன், வரல. கேட்டா நம்ம என்னன்னு கேட்டா நாங்க என்ன பண்ண முடியும், உங்களுக்கு வர்றதை நாங்களா வே இல்லை வேணான்னு சொல்றோம், போட்டா தானே உங்களுக்கு தர முடியும்னு கேக்குறாங்க.
ம் என்ன சொன்னாங்க? நீங்க கேட்டீங்களா மறுபடியும்?
மறுபடியும் கேட்டேன் சார், ரெண்டாவது எடுத்துட்டு நாங்கள் ரெண்டாவது எடுத்துமே கொடுத்தேன். இது பார்க்குறேன்னு சொன்னாங்க. ரெண்டாவது நெட்டில் போய் பார்த்தா வரலன்ட்டாங்க.
சில பேர் அவரை வந்து விமர்சனம் பண்றாங்க, கலாய்க்கிறாங்க, எலெக்ஷன் வரதுனால அஞ்சாயிரம் கொடுக்குறாரு அப்படின்னு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த எலெக்ஷனை அறி அறிவிச்சிட்டாக்கா அதுக்கப்புறம் கொடுக்க முடியாது அவராலையும்.
ஆனா எடப்பாடி சொல்றாரு
ஏன்னா அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் அவரோட மூளைன்றது, அப்பாவோட மூளைன்றது பிள்ளைக்குன்றவங்க பாருங்க.
திருப்பி எலெக்ஷன் முடிஞ்சு மறுபடியும் ஒரு முதலமைச்சர் ஆனா மாசம் ரெண்டாயிரம் போடுவேன் இருக்காரு, இது எப்படி பாக்குறீங்க?
ரெண்டாயிரத்துக்கு இன்னும் ஏற்றி கூட தரலாம். அடுத்த முதலமைச்சர் அவர் யாராலும் மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. அவர் தான் முதலமைச்சர், அவர் தான் தொடர்ந்து இருப்பார்.
அது இதுவும் ஒரு இது இதுதானே, ஒரு சந்தோஷம் தானே.
நம்புறீங்களா ரெண்டாயிரம் வரும்னு மறுபடியும்?
ஆ வரும் வரும், கண்டிப்பா வரும். இது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரா, இது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாரா?
கொடுத்தா ரெண்டாயிரம் கொடுக்க மாட்டாரா?
கண்டிப்பா கொடுப்பாரு.
சரி, ஆண்களுக்கு கொடுக்காம பெண்களுக்கு மட்டும் அஞ்சாயிரம் கொடுக்குறாங்களே, பெண்களுக்கு கொடுக்கறதால என்ன லாபம்?
இப்போ ஆண்களுக்கு கொடுத்தா அவங்க வந்து குவார்டர் கடையில் போய் நிற்பாங்க, பெண்களுக்கு கொடுத்தா வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், சமைக்கணும், என்ன பார்த்து சமைக்கணும், அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வாங்கி கொடுப்பாங்க பெண்கள்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு?
ரொம்ப ரொம்ப நன்றின்னு தான் சொல்லுவேன்.
ரொம்ப சந்தோஷங்க சார். எங்களுக்கு அந்த ஐயாயிரம் கிடைச்சது, இன்னைக்கு எங்களுக்கு போனஸ் கிடைச்ச மாதிரி இருக்குது. ரொம்பவும் சந்தோஷம். தொடரட்டும் மீண்டும் ஸ்டாலின் ஆட்சியே. இதுக்கு நாங்க எல்லாருமே ஒத்துழைப்போம்.
ஐயாவுக்கு ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி.
அவர் அவர் நீடு ஊடி வாழணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ம் அஞ்சாயிரம் ரூபாய்.
இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவர் இந்த எலெக்ஷன்ல அவர் மட்டும்தான் வரணும், எனக்கு அது மட்டும்தான். உனக்கு நன்றி, நான் வணங்குற ஒரு தெய்வத்துக்கும் நன்றி.
ஓகே,
எதுவோ ஒரு மூலியமா எங்களுக்கு வந்து பொறுப்பா எங்களுக்கு தூதரா நீங்க வந்து எங்களுக்கு இந்த கடமையை செய்றீங்க.
சரி,
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. நீங்க நல்லா இருக்கணும்.
நன்றிம்மா.
ஒவ்வொரு தாய்மார்களும் இந்த பணத்தை பெறுகின்றவர்கள் அனைவரும் நீங்கள் ஒன்றாக கூடி ஒற்றுமையாக இருந்து நீங்களே வாக்கு சேகரித்து இந்த மத்திய அரசு கூட கூட்டணி இருக்கின்ற அதிமுக ஆட்சியை எப்படி நாடாளுமன்றத்திலேயே ஓட ஓட விரட்டி நாற்பது இடங்களை பெற்று தந்தீர்களோ, அதே போல் இந்த தமிழ்நாட்டிலேயே ஒரு அதிசயத்தை இப்படி நாட்டு மக்கள் ஸ்டாலின் பின்னாடி இருக்கின்றார்களா என்று மக்கள் மூலியமாக இந்த வாக்களிக்கிறது மூலியமாக இந்த வருகின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த தேர்தலில் இந்த வெற்றி உங்கள் கை மக்கள் கையில தான் இருக்கிறது.
ம்.
நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருந்து ஒற்றுமையாக இருந்து நாங்களே பிரச்சாரம் செய்து வாக்களிக்கிறதற்காக நாங்கள் உறுதுணையாகவே இருப்போம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.